Hello friends, welcome to Ammulu Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து சீடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த சின்ன டம்ளரில் ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு நாலு நாலு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பச்சரிசி வந்து இதில் ஒன் ஒன்றரை கப் எடுத்திருக்கோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உளுந்தம்பருப்பு வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பச்சரிசியை வந்து நல்லா அரைச்சி சலிச்சாச்சு. நல்லா நைஸான சல்லடையில் போட்டு சலிச்சுக்கோங்க. ரொம்ப இதாக இருக்கக்கூடாது, துப்பி துப்பியாக. இப்போ வந்து அதே சல்லடையில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த உளுந்தம்பருப்பு அரைச்சதை சலிச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி மாவையும் அந்த உளுந்த மாவையும் அரைச்சி சலிச்சாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு வந்து கருப்பெள்ளு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், இந்த அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூட உருக்குன பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவை பிடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சரியான பதம். இப்போ தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து உருட்டுனா உருண்டை வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை உருட்ட ஆரம்பிச்சிடலாம். சின்ன சின்ன உருட்டை உருண்டையாக உருட்டிக்கலாம்.
நீங்கள் எதுவுமே கையில் ஆயில் எதுவுமே போட தேவையில்ல, இந்த அளவுக்கு நல்லா வரும். இதே மாதிரியே எல்லாத்தையும் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதெல்லாம் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு அதில் ஆயில் போட்டுக்கலாம் பொரிச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் சூடாயிருச்சு. நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை ஒவ்வொன்றா எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாதி உருண்டையை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு உருண்டைகள்லாம் அப்படியே நல்லா வெடிக்காமல் வெந்து வந்துடும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா நமக்கு வந்து உருண்டை நல்லா வெந்து வரும். இல்லாட்டி மேலே வந்து ப்ரௌன் கலர் ஆயிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம இப்போ வந்து எடுத்துடலாம். இப்போ மீதி உள்ள உருண்டைகளையும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வீட்டிலையே சீடை செஞ்சிட்டோம். இதே மாதிரியே நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.